வீடு வீடாய். இன்றைய வாசகத்தை திருத்தூதர் பணிகள் நூல் 8வது அதிகாரத்தை படித்து பாருங்களேன். அங்கு வீடு வீடாய் என்ற ஒரு வசனம் வருகின்றது. வீடு வீடாய் 2 பேர் சென்றார்கள். முதலாவது ஆள் சவுல். அவர்தான் பிற்காலத்தில் பவுலாக மாறினார். இவர் என்ன செய்தார்? வீடு வீடாக சென்று தன் கண்ணில் பட்ட கிறிஸ்தவ மக்களாகிய ஆண்களையும் சரி பெண்களையும் சரி இழுத்து கொண்டு போய் சிறையில் அடைத்து அவர்களுக்கு எதிராக தீர்ப்பிட்டு கொடுமைப்படுத்தினார் என்று பார்க்கின்றோம். அதே சமயத்தில் மற்ற குழுவினர்கள், அதாவது கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்ட விசுவாசிகள் என்ன செய்தார்கள்? அதிலும் குறிப்பாக பிலிப்பு என்ன செய்தார் என்று பார்க்கின்ற பொழுது, அவர்களும் சென்று வீடு வீடாக சென்று எங்கெங்கெல்லாம் சென்றார்களோ அங்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்தார்கள். அங்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டதன் விளைவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிறிஸ்தவர்கள் பலுகி பெருகினார்கள் என்று பார்க்கின்றோம். இந்த இரண்டு செயல்களையும் ஒப்பிட்டு பார்ப்போமே. ஒருவர் வீடு வீடாக சென்று அழித்தார், மற்றவர்கள் வீடு வீடாக சென்று வாழ வைத்தார்கள். இதில் எது கடவுளுடைய செயலாக இருக்கும்? நிச்சயமாக அந்த நற்செய்தி அறிவிப்பு பணிதான் கடவுளுடைய செயலாக இருக்கும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த அளவிற்கு நற்செய்தி அறிவிப்பை வீடு வீடாக சென்று மேற்கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு வீடு வீடாக சென்று அந்த செயலை அழிப்பதற்கான முயற்சிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்ற யதார்த்தமான உண்மையைத்தான் இன்றைய வாசகமானது நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஆனால் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அழிக்கும் காரியம் அல்ல, அது கடவுளது காரியம் அல்ல. மாறாக நாம் ஆக்கும் காரியத்தை செய்ய வேண்டும். நற்செய்தி அறிவிப்பு பணியை தொடர்ந்து ஆற்ற வேண்டும். அதுவே கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய பணி என்பதைத்தான் வாசகம் சுட்டிக்காட்டுகிறது. இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் வீடு வீடாக சென்று நற்செய்தியை அறிவிப்போம். அதிலும் சிறப்பாக அன்பியங்களில் நற்செய்தி அறிவித்து விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்கு முயற்சியை மேற்கொள்வோம்.